Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
கருப்பு உளுந்து வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த சட்னி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அத்தனை பேருமே திரும்ப திரும்ப செஞ்சு கொடுங்கன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசையோடெல்லாம் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டான ஒரு காம்பினேஷன் இது. வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சட்னி பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுமே இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்தும் பண்ணலாம், பட் கருப்பு உளுந்தில் பண்ணும்போது இன்னுமே ஹெல்தி. இப்போ இதை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்து விட்டால் போதும். அதுக்கப்புறம் இது கூட ஒரு ஆறு பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல்லாக சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகாய், அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போது இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் நாலு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா மிளகா வத்தல்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போக எல்லாமே வதங்கினதும் கூட ரெண்டு பெரிய தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு சின்ன பூண்டு பல் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். புளி ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அந்த தக்காளி மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சது நல்லா ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் தாளித்து சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சமாக கடுகுளுந்தும் கருவேப்பிலையும் சேர்த்து இந்த மாதிரி தாளித்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த சட்னியை அப்படியே சேர்த்தும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த சட்னி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.